அனைவருக்கும் வணக்கம். Lakshanya பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி இயற்கை முறையில் பாகை செடி சாகுபடி பண்ணியிருக்கோம். பாகை செடி மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டுக்கு தேவையான வெங்காயம், கத்திரிக்காய், அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிளகாய் செடி, சுண்டைக்காய் செடி, அதாவது மேக்ஸிமம் வந்து தேவைப்படுற வீட்டுக்கு தேவையான அளவுக்கு காய்களை நம்ம பயிர் பண்ணியிருக்கோம். இதில் நம்ம பார்த்திங்கன்னா இயற்கை முறையான பூச்சி விரட்டி நம்ம தயாரித்து இதுக்கு அடிச்சிருக்கோம். இயற்கை முறைன்னு நம்ம சொல்ல முடியாதுங்க, இயற்கையிலான பூச்சி விரட்டிங்க. மெயினாக பார்த்திங்கன்னா இந்த பாகை செடியில் செவ்வண்டு சிவப்பு வண்டு இருந்துச்சுங்க. அது தாய் அந்த பூச்சி வந்து அந்த இலைகளில் முட்டையிடுறதுனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு காய்கள் வந்து மஞ்சள் நிறமாகவும் அதே வைரஸ் பாதிப்பு இருந்துச்சுங்க. இந்த வைரஸ் பாதிப்பு இருந்ததை நம்ம பார்த்துட்டு இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு தீர்வு, ஆல்ரெடி நம்ம இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறனால இதில் என்ன பண்ணால் நல்லாயிருக்கும்னு நமக்கு தெரியுங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வேப்பெண்ணெய். இது வேப்பெண்ணெயை வந்து நம்ம ஒரு 1/2 லிட்டர் டப்பாவில் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுக்காக நம்ம வேப்பெண்ணெய் அளவு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ml. அதே மாதிரி பார்த்திங்கன்னா புங்கெண்ணெய், அதுக்கடுத்து வேப்பெண்ணையும் புங்கெண்ணையும் ரெண்டும் சேர்ந்து பார்த்திங்கன்னா நல்லா கசப்புத்தன்மை. இது வந்து மெயினாக இது ரெண்டு எண்ணெயும் நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த கசப்புத்தன்மை ரெண்டும் செடிகளை நல்லா ஒட்டுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா சோப் ஆயில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் தன்மையில் ஒட்டுறதுக்கு சோப் ஆயிலுக்கு எல்லாத்தையும் 1.5 1.5 ml நம்ம எடுத்துக்கிட்டோம். மூணையும் கலந்துட்டோம். நம்ம ஒரு 1/2 லிட்டர் டப்பாவில் போட்டு கலந்துருக்கோம். ஏன்னா நம்ம ஸ்ப்ரேயர் இவ்வளோ பெருசுக்காக ஸ்ப்ரேயர் சின்ன செடிக்காக அடிக்க தேவையில்லைங்க. அது கூட என்ன பண்ணிட்டோன்னா ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டோம். இந்த மஞ்சத்தூள் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் செஞ்சுரை சிகப்பாக இருக்கிற அந்த இது மஞ்சத்தூள் போடும்போது நல்லா கேட்குங்க. அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா போட்டு நல்லா குலுக்கி தண்ணி வாட்டர் பாட்டிலில் ஃபுல்லாக பிடிச்சிக்கிட்டோம். இது நம்ம என்ன இதுக்காக தனியாக ஸ்பெஷலாக ஸ்ப்ரே தேவையில்லைங்க. வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களுக்குலாம் இது நம்ம மெடிக்கலில் கேட்டிங்கன்னா மெடிக்கலில் ஸ்ப்ரே கன்னுன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இந்த ஸ்ப்ரே கன்னை யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்ப்ரே கன்னுக்கு 1/2 லிட்டருக்கு பார்த்திங்கன்னா மொத்தத்தில் 1.5 ml வந்து நம்ம வந்து என்ன கொடுத்துருக்கோம், 1.5 ml வந்து வேப்பெண்ணையும், அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா 1.5 ml புங்கெண்ணெய், 1.5 ml soap oil, 1/2 spoon மஞ்சத்தூள், இது எல்லாமே போட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதில் இருக்க பூச்சிகள், இது பூச்சி விரட்டி பூச்சிகள் எல்லாமே பறந்துடும். அந்த கசப்பு தன்மை இருக்கும்போது அந்த செடிகளை வந்து கடிக்காது. மெயினாக நமக்கு அதில் செடிகளில் அந்த கசப்புத்தன்மை இருக்கும்போது ஈகளோ வண்டு செவண்டு பேனு இதெல்லாம் வந்து உட்காராமல் இருந்துச்சுனாவே உங்களுக்கு அடுத்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா அது காய்களில் வேறு எந்த டேமேஜும் இருக்காதுங்க. நம்ம ஒரு ரெண்டு அது இது வந்து நம்ம இயற்கை முறையான பூச்சி விரட்டி பயிர் பாதுகாப்பு மெயினாக அது பார்த்திங்கன்னா ஒரு 10 நாளைக்கு ஒரு டைம் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணலாம். நம்ம மொத்தத்திலே பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இதை பார்த்ததுனால ஸ்ப்ரே பண்ணுறோம். ஆனால் பார்த்திங்கன்னா நல்ல இலை நனைஞ்சாலும் அதே மாதிரி அதிகமாக அடித்தாலும் எந்த வித பாதிப்பும் வராதுங்க. இதை நம்ம பண்ணி இதை நான் இயற்கை முறையில் இப்படி பண்ணும்போது காய்கள் பார்த்திங்கன்னா நல்ல அருமையாக காய்கள் வந்திருக்கு. அதுபடியே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மஞ்சத்தன்மை மாறி நமக்கு அந்த புழு வைக்கிறது, வண்டு வந்து உட்கார்றது, ஈ உட்கார்றது, இது மாதிரி காய் செடியில் எதுவும் வராதுங்க. நம்ம ஒரு செடிக்கு அடிச்சிருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நம்ம மிளகாய் செடியிலேருந்து சுண்டக்காய் செடி, வெள்ளரி, கத்திரி, அதுக்கு அடுத்தபடியாக வெங்காயம், இது எல்லாத்துக்குமே நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் பண்ணும்போது இப்படி நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுனால நல்ல ரிசல்ட் இருக்குங்க. நம்ம அடுத்தடுத்து எது எதுக்கு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது பார்க்கலாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நம்ம போய் வயலில் பார்க்கும்போது பாகை செடி அடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்தபடியாக மிளகாய் செடி, மிளகாய் செடியில் அந்த முருளி வந்திருந்தது, லைட்டாக ஒன்றா இருந்துச்சுங்க. அந்த மிளகாய் செடிக்கு நீட்டாக எல்லாத்துக்குமே அடிச்சிட்டோம். மெயினாக முருளி வர்றதை இந்த நம்ம மஞ்சத்தூள் போட்டு வேப்பெண்ணெய் புங்கெண்ணெய் கரைசல் அடிக்கும்போது அந்த முருளி இருக்க அசூனி, பேனு இதெல்லாம் எதுவுமே வராதுங்க. அதனால் நீட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்மளது ஒரு வெள்ளரி செடி, வீட்டுக்கு தேவையான அளவுக்கு ஒரு வெள்ளரி செடி ஒன்று போட்டிருக்கோம். அடுத்தது வெண்டை செடி பார்த்திங்கன்னா ஒரு 4-5 செடி வெண்டை செடி போட்டிருக்கோம். அதே மாதிரி நம்ம மிளகாய் செடி நிறைய போட்டிருக்கோம். மிளகாய் செடி ஒரு 20லேருந்து 25 செடி. இது வந்து இயற்கை முறையில் நம்மக்கிட்டே விளைவிச்சு அதிலேருந்து விதை போட்டு நம்ம எடுத்து அதில் செடி உருவாக்கி நம்ம நட்டதுங்க. ஏன்னா மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து சீடு வெளியில் வாங்கிக்கிறது இல்லைங்க. வெளியில் சீடு வாங்காமல் நாமளே உருவாக்கிக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு வெங்காயம் ஒரு 5 கால் தான் போட்டிருந்தோம். ஒரு 2 பேசன் ஆச்சுங்க. இந்த 2 பேசன் பார்த்திங்கன்னா இதில் ஒரு மருந்து கூட நம்ம அடிக்கலை. இதுக்காவது பார்த்திங்கன்னா நம்ம பூச்சி விரட்டி அடிக்கிறோம். இதுக்கு வெறும் தொழு எரு மட்டும்தான் போட்டோங்க. தொழு எரு போட்டோம், கொஞ்சம் மண்புழு உரம் போட்டோம். அந்த பூக்கும் பருவம் வர ஸ்டேஜில் மட்டும் பஞ்சகவ்யா அந்த சின்ன ஸ்ப்ரே வச்சு பஞ்சகவ்யா மட்டும் ஒரு 2 கால் போட்டதுனால அந்த பஞ்சகவ்யா வச்சு நம்ம அடிச்சு விட்டோங்க. இது மாதிரி நம்ம இயற்கை வழி விவசாயம் பண்ணும்போது இதுலேயும் ஒன்றார அந்த செவண்டு தெரிஞ்சதுனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த வெள்ளை ஈ வந்து இது நன்மை செய்யும் பூச்சிகள். அது வெள்ளை ஈ கொஞ்சம் இருக்கும். அதுவே பார்த்திங்கன்னா அந்த ஈயை பிடிச்சி திங்கிறதுக்கு, அசூனியை சாப்பிட்றதுக்கு நான் அதில் நம்ம எறும்பு வந்திருக்கும். நான் அதையும் உங்களுக்கு வீடியோ கவரேஜ் பண்ணி போட்டிருக்கேன். அந்த எறும்பு சுத்தமாக சாப்பிட்றது பொறுக்கி சாப்பிட்றதுங்க. இது மாதிரி நம்ம இயற்கை முறையில் விவசாயம் பண்ணி சாப்பிடும்போது நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கலாம். நம்ம சார்ந்தவங்களுக்கும் நம்மக்கிட்ட இருந்து வேஸ்ட்டாக காய்கள் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சார்ந்த சொந்தக்காரங்கள், ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்கலாம். இது கத்திரி செடி பார்த்திங்கன்னா கத்திரி செடியில் ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. இருந்தாலும் நம்ம கத்திரி செடிக்கும் அடிச்சிருக்கிறோம். ஒரு 4 செடி கத்திரி செடி வச்சுருக்கோம். இது இயற்கை முறையில் நம்ம பழத்தை புழிஞ்சு விட்டு கத்திரி செடி நம்மளே விளைவிச்சதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனை அசுவினி பிரச்சனைங்க. அசுவினி வந்து நம்ம சுண்டக்காய் செடி உங்களுக்கு பார்த்திங்கன்னா மொட்டையாக தலை பூராவே கொட்டிடுச்சுங்க. கொட்டி புது கொழுந்து வருது. அந்த அசுவினி வந்ததுனால கொட்டுச்சின்னால நம்ம எல்லாத்துக்குமே டோட்டலாக A to Z காய்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பச்சையாகவே இருக்குங்க. அந்த இலைகள் மட்டும் கொஞ்சம் சுருண்ட மாதிரி கொட்டி போச்சுங்க. கொட்டுறதுனால சரி பார்க்கலாம், அதுக்கு ஒரு ட்ரை அடிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கும் அடிச்சு விட்ருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயத்தை வந்து நம்ம இயற்கையில் வெங்காயம் விளைவிச்ச வெங்காயம் வந்து நமக்கு வீட்டுக்கு கட் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதிர்ந்துருச்சு. அதை நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டுக்கு அந்த வெங்காயத்தை எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோங்க. நம்ம பார்த்திங்கன்னா 2 பேசன், அதாவது ஒரு 5-6 கால் தான் போட்டோம். அதில் வெங்காயம் பாருங்கள் என்ன எப்படி நல்லா தரமாக வந்திருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி நம்ம வெங்காயம் சாகுபடி செய்கிறதுனால வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம பயிர்களை நாமளே உற்பத்தி பண்ணிக்கிறதுனால நமக்கு தேவையான இயற்கை முறையில் விளைவிச்ச காய்களும் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் செலவினங்களும் முற்றிலுமாக கிடையாது. ஏன்னா மருந்தடிக்க போனால் தான் நமக்கு செலவு அதிகமாக போகுங்க. பார்த்திங்கன்னா வெங்காயம் கட் பண்ண வெங்காயம் மேல் சோவையெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம போட்டிருக்கோம். வெங்காயம் எவ்வளோ மொத்தமாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு குத்தில் எத்தனை வெங்காயம் இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.